வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான இரு சக்கர வாகனங்களுடைய உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பு பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி கையில் பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ஆஃப்டர் ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ண பிறகு இன்க்ரிமெண்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா diploma, B E, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது பேஜிலேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா மன்னூர், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். நேச்சர் ஆஃப் ஒர்க் உள்ளே என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அசம்பிளி, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன், அதாவது ரூம் பொறுத்த வரைக்கும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நியர்பை ஏரியாவுக்கு கேப் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா உங்களுடைய அப்டேட் விஷயமா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்க நண்பர்கள், வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியா இதில் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள்.